Thiruthuraipoondi R S ரோடில் புஷ்பம் hotel and fast food.
Thiruthuraipoondi நகரில் முதல் முறையாக வட இந்திய சமையல் கலை வல்லுநர்களை கொண்டு grilled chicken, mutton biryani, chicken biryani, fast food வகைகள் அனைத்தும் நூறு சதவிகிதம் ஹலால் முறையில் தயாரித்து சுவையாக வழங்குகின்றோம்.
தரமான சுவையான உணவினை சுவைக்க அனைவரையும் அன்போடு அழைக்கிறது உங்கள் புஷ்பம் hotel and fast food, Jayaraman மருத்துவமனை எதிரில், R S road, Thiruthuraipoondi. Cell nine five eight double five six two nine three zero.
மேலும் எங்களது மற்றும் ஒரு முதன்மை நிறுவனம் மாபெரும் சுடிதார் சாம்ராஜ்யம் புஷ்பம் சுடிதார் தையலகம். திருத்துறைப்பூண்டியில் முதல் முறையாக எண்ணற்ற தையல் பவர் மிஷின்களை கொண்டு ஜெனரேட்டர் உதவியுடன் தடையில்லா மின்சார வசதியினை பெற்று அனைத்து ஃபேன்சி ரக சுடிதார்களையும் சிறந்த முறையில் குறித்த நேரத்தில் தைத்து தருகின்றோம்.
அனைவரையும் அன்போடு அழைக்கிறது புஷ்பம் சுடிதார் தையலகம், இருபது பார் இருபத்தி ஒன்று S V M complex, R S road, Thiruthuraipoondi. Cell eight zero nine eight three two double zero double eight.